வணக்கம். Roobam T V யின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். உலகெங்கும் கொண்டாடப்பட்ட தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல். தாய்லாந்தில் பயங்கர ரயில் விபத்து, பலி எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக உயர்வு. இந்தியாவுக்கு பதிலடி கொடுத்து தொடரை சமப்படுத்தியது நியூசிலாந்து. தொடர்வது விரிவான செய்திகள். அறுவடை பண்டிகையாக தமிழர்களால் காலம் காலமாக சிறப்பாக கொண்டாடப்படும் விழாவாக தைப்பொங்கல் பார்க்கப்படுகிறது. தென்னிந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பிய நாடுகள், வட அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, மொரீஷியஸ் என தமிழர்கள் வாழும் அனைத்து நாடுகளிலும் தைப்பொங்கல் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. உலகம் உய்வதற்கு தன்னை அர்ப்பணிக்கும் உழவனும், உழவன் சிறப்பதற்கு தன்னை ஒளியாக கொடுக்கும் சூரியனையும் போற்றி புகழ்வதோடு விவசாயத்திற்கு உறுதியாக இருக்கக்கூடிய கால்நடைகளை நன்றி பாராட்டி மகிழ்கின்ற விழாவாக தைத்திருநாளோடு கூடிய தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் விளங்குகின்றது. இத்துணை சிறப்பு வாய்ந்த தைப்பொங்கல் திருநாளில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய வாழ்த்துக்களை இவ்வாறு தெரிவித்துள்ளார். வெற்றிகரமான விளைச்சலுக்கு உதவிய சூரிய கடவுளுக்கும் கால்நடைகளுக்கும் இயற்கை அன்னைக்கும் நன்றி உணர்வை எடுத்தியம்பும் கொண்டாட்டமாக தைப்பொங்கல் தினம் அமைகின்றது. செழிப்பு மற்றும் நன்றி உணர்வை அடையாளப்படுத்தும் தைப்பொங்கல் பண்டிகை சிறந்த விளைச்சலுக்கு நன்றி பாராட்டும் ஒரு நிகழ்வு மாத்திரமன்றி எதிர்காலத்தில் தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் ஒரு புதிய பயணத்தை தொடங்குவதற்கான அழைப்பாகவும் அமைகின்றது. இலங்கையிலும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கு மகிழ்ச்சியான தைப்பொங்கல் தின வாழ்த்துக்கள் என அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய வாழ்த்துச் செய்தியை பகிர்ந்துள்ளார். இதே நேரம் பிரதமர் ஹரணி அமரசூரிய இவ்வாறு தன்னுடைய வாழ்த்தை பகிர்ந்து கொண்டார். ஒருவரையொருவர் மதித்தல், பிற மத மற்றும் கலாசார உரிமைகளை பேணுதல் போன்ற உயரிய பண்புகளுடன் நல்லிணக்கம் மிக்க ஒரு புதிய இலங்கையை கட்டி எழுப்புவதற்கு இந்த தைப்பொங்கல் திருநாளில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உறுதி பூணுவோம் என அவருடைய வாழ்த்தை பகிர்ந்திருந்தார். இன்று அலரி மாளிகையில் தேசிய தைப்பொங்கல் விழா பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றிருந்தது. இவ்விழாவில் சர்வமத தலைவர்கள், புத்த சாசன மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி, உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு ராஜதந்திரிகள், கௌரவ அதிதிகள், இந்து பக்தர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதே நேரம் பெரும் தொகையான தமிழர்கள் வாழக்கூடிய கனடா மண்ணிலும் மிக சிறப்பாக தமிழர் திருநாளாம் பொங்கல் தினம் இடம்பெற்றிருந்தது. இலங்கையை பிறப்பிடமாகவும் ஒன்டாரியோவை வசிப்பிடமாகவும் கொண்ட எம்பிபி போர் ஸ்காப்ரோவின் மென்டல் ஹெல்த் அண்ட் அடிக்ஷனின் அசோசியேட் மினிஸ்டராக கடமையாற்றும் விஜய் தணிகாசலம் தன்னுடைய வாழ்த்துக்களை இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
The sun enters the month of January, I'm filled with immense pride to join our global Tamil family in celebrating Thai Pongal. The sacred festival is our ancient tribute to the life-giving forces of the universe, where we offer our first harvest to the sun and Mother Nature while honoring the farm cattle that sustain our labor. When the Pongal pot boils over, it's not just a tradition, it's a powerful symbol of a collective hope that health, joy, and prosperity will overflow into our lives. Our celebration is rooted in a timeless legacy of courage and cultural brilliance that has flourished for millennia. We are the proud descendants of a civilization guarded by Lord Murugan and the ancient king of Ravanan. We carry the royal legacy of the Muvendar, the Cherar, Solar, and Pandiyar, kings who took our culture to the ends of the earth. And we embody the defiant courage of the legendary Pandaravaniyan. Today, that heartbeat of resilience resonates within the global powerhouse. Whether you are in Tamil Eelam, Tamil Nadu, Malaysia, Mauritius, Dubai, South Africa, Australia, U K, Europe, or right here in Canada, borders cannot divide the unity of Tamils. As we say, Thai Pirandal Vali Pirakkum. With the birth of this month, may the new paths of success and wellness open for you and your loved ones. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மேலும் ஒன்டாரியோ நகர மேயர் ஒலிவியா ஷாவ் அவரின் தைப்பொங்கல் வாழ்த்து செய்தியை இவ்வாறு வெளியிட்டுள்ளார்.
Overflowing. And uh, this is also Tamil Heritage Month, and we celebrate the culture, the heritage of Tamils in Toronto. Thank you for your contribution.
Australia Sydney Murugan கோவிலிலும் மிக சிறப்பாக தைப்பொங்கல் தின நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. இந்த தைப்பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட ஆண்ட்ரூ கார்டன் அமைச்சர் தன்னுடைய வாழ்த்து செய்தியையும் மகிழ்ச்சியையும் இவ்வாறு வெளிப்படுத்தினார்.
Uh, Vanakkam everybody, and um, Vartikal Pongal. Uh, I want to wish everybody a very happy Thai Pongal. Uh, this is a wonderful celebration for the community, and it's terrific to be here at Sydney Murugan Temple to celebrate Thai Pongal with the community here in January in the middle of Tamil Heritage Month. Uh, so thank you all for being here, uh, and I hope you all have a wonderful Thai Pongal.
மாதத்தின் முதல் நாளான பொங்கல் தினத்தை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் தத்தமது இயல்புக்கேற்ப கலாசாரம் பண்பாட்டை பின்பற்றி கொண்டாடி வருகின்றார்கள். இந்த தருணத்தில் அனைவருடைய வாழ்க்கையிலும் சுபீட்சமும் சந்தோஷமும் திருப்தியும் என்றும் அமைய வேண்டும் என ரூபம் டிவி குழுமம் சார்பாக தைத்திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தாய்லாந்தில் இடம்பெற்ற பயங்கர ரயில் விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளதாக மீட்புக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கிலிருந்து வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள உபோன் ராஜதானி மாகாணத்தை நோக்கி பயணித்த ரயில் ஒன்றில் நூற்றி தொன்னூற்றி ஐந்து பயணிகள் பயணித்திருந்தனர். இந்த ரயில் நகோன் ராட்சிசிமா மாகாணத்தின் சிக்கியோ மாவட்டத்தில் சென்று கொண்டிருந்த போது விபத்துக்கு உள்ளானது. அப்பகுதியில் அதிவேக ரயில் பாதை அமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் அதற்காக பயன்படுத்தப்பட்ட ராட்சச கிரேன் ஒன்று திடீரென சரிந்து ரயிலின் மீது விழுந்துள்ளது. இதன் விளைவாக ரயில் பெட்டிகள் தடம் புரண்டு கவிழ்ந்துள்ளன. சில பெட்டிகள் முற்றாக நொறுங்கியுள்ளன. மேலும் விபத்துக்கு பின்னர் ரயிலில் தீப்பற்றியதால் நிலைமை மோசமடைந்தது. விபத்து தொடர்பான தகவல்கள் கிடைத்தவுடன் மீட்புக் குழுவினர் மற்றும் அவசர சேவையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆரம்பத்தில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து நடைபெறும் மீட்பு பணிகளின் போது பலி எண்ணிக்கை தற்போது முப்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையில் ராஜ்கோட் நிரஞ்சன் ஷா விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து ஏழு விக்கெட்டுகளால் மிக இலகுவாக வெற்றியீட்டி இந்தியாவுக்கு பதிலடி கொடுத்துள்ளது. இதன் மூலம் மூன்று போட்டிகள் கொண்ட சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரை ஒன்றுக்கு ஒன்று என நியூசிலாந்து சமப்படுத்திக் கொண்டது. இந்த இரண்டாவது போட்டியில் கே எல் ராகுல் சதம் குவித்து இந்தியாவை பலப்படுத்திய போதிலும் டெரில் மிச்சேல் குவித்த ஆட்டம் இழக்காத சதம் அதனை விஞ்சியதுடன் நியூசிலாந்துக்கு இலகுவான வெற்றியையும் ஈட்டிக் கொடுத்தது. முதலில் துடுப்படுத்தாடிய இந்தியா ஐம்பது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து நாற்பத்தி ஏழு ஓவரும் மூன்று பந்துகளும் வீசப்பட்ட நிலையில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது. இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான மூன்றாவதும் தீர்மானமிக்கதுமான கடைசி சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இந்தூரில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.